பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய பணிவான மாலை வழக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம் கோயம்புத்தூர் விமான நிலையத்துல நம்முடைய பத்திரிகை சகோதரர்கள் கொஞ்ச நேரமா காத்திருக்கிறீங்க உங்களை மூன்று மாதம் கழித்து சந்தித்தது மற்ற மகிழ்ச்சி அதே நேரத்தில் நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் எல்லோரும் இங்க இருக்கிறாங்க பெரிய அளவுல ஒரு உற்சாகத்தோடு மகிழ்ச்சியோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம் முடிச்சிருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு தேர்தல் எல்லா இடத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது ஒரு பெரிய உற்சாகத்தை நம்முடைய கட்சியில பார்க்க முடியுது இந்த மூன்று மாத காலம் திட்டமிட்டு நான் செல்ல வேண்டும் என்று சில மாதங்களுக்கு முன்பு முடிவு செய்து கட்சியினுடைய அனுமதியை பெற்று ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தை ஒரு பெலோஷிப் படிப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு நேற்று இரவு வரவேண்டி இருந்தது விமானம் தாமதம் சென்னை விமான நிலைய மூடல் காரணமாக இன்று மத்தியானதான் வந்து சேர்ந்தாங்கன்னா கோயம்புத்தூர் நிகழ்ச்சி சாயந்தரம் இருக்கு அது முன்னாடியே கமிட் பண்ண நிகழ்ச்சி அதனால நேரடியாக சென்னை விமான நிலையத்திலிருந்து கோயம்புத்தூர் வந்திருக்கும் உங்களை சந்தித்தது உண்மையாலும் மகிழ்ச்சி உள்ளபடி மகிழ்ச்சி நிறைய பேருக்கு மிஸ் பண்ணிருந்தாலும் கூட பத்திரிகை இந்த மூன்று மாத காலத்துல ஒரு பெரிய அளவுல நான் மிஸ் பண்ணேன் உங்களுக்கு கேள்விகள் இருக்கும் நான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இப்பதான் வந்திருக்கேங்கண்ணா உங்களுக்கு தெரியும் மத்திய அரசு பொறுத்த வரைக்கும் புதுச்சேரியில இருபது ஆண்டு காலம் பெய்யாத ஒரு மழை பெஞ்சிருக்கும் நிச்சயமா மத்திய அரசு கவனத்தில் எடுத்துக்கோ அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது புதுச்சேரியில பெருமளவுக்கு சேதம் நடந்திருக்குது அதுவும் உண்மைதான் எப்படி நம்முடைய ஐயா கடந்த ஆண்டு சென்னைக்கு பெரிய அளவுல உதவி செஞ்சாங்க எல்லாண்டும் பண்றாங்க குறிப்பாக இந்த பேச ரிசர்வ் மேனேஜ்மெண்ட்னு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே புதுசா கொடுத்தாங்க இன்னைக்கு புதுச்சேரியினுடைய உள்கட்டமைப்பு அடுத்த கட்டத்துக்கு போகணும் மழையினால பெரிய பாதிப்பு நடந்திருக்கு நிச்சயமாக நடக்கும் மத்திய அரசு சார்பாக அமைச்சர் வருவாங்க பார்ப்பாங்க முதலமைச்சர் அவங்க கேட்பாங்க என்னென்னலாம் சேதம் நடந்திருக்குன்னு அது ப்ரொசீஜர் அடுத்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ள இதெல்லாம் நடக்கும் நான் பார்த்து தான் போகிறேன் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு முதல்ல வந்து தமிழ்நாட்டுல புதிதாக ஒருவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறாங்க உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் திருவிஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி தன்னை வலிமைப்படுத்தி இருக்கிறது உட்கட்சி அடிப்படையில வலிமைப்படுத்தியிருக்க தலைப்பு அடிப்படையில இந்திய அளவில் பாத்தீங்கன்னா தமிழக அரசியல் தாக்கம் ஏற்படுத்தும் அளவுக்கு ஹரியானால பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி மகாராஷ்டிரால பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி இரண்டு மிக முக்கியமான ஒரு வெற்றி அது மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து சதவீதம் ஸ்ட்ரைக் ரேட்ல பாரதிய ஜனதா கட்சி வைத்திருக்கிறாங்க ஹரியானால ஆண்டிஇன்ஃபுன்ஸில் வரவே முடியாதுன்னு சொன்ன ஒரு மாநிலத்தில் மறுபடியும் வந்திருக்கிறாங்க இதுவும் கூட நமக்கு ஒரு பெரிய ஒரு உந்துதல் கொடுத்திருக்கு உற்சாகம் கொடுத்துருக்கு தமிழக அரசியல் நிச்சயமாக மாறி இருக்குங்கண்ணா புதியவர்கள் வரது இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து இன்னைக்கு அவங்களுடைய இளைஞர்கள் மேலே கொண்டு வர பார்க்குறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக வித்தியாசமான அரசியல் தளமாக இருக்கும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு ஒரு கட்சியும் என்ன செயல்பாடுகள் இருக்கோ அதை பொறுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையா உங்களுடைய படிப்பு இன்டர்நேஷ்னல் அண்ணா இந்த படிப்பு வந்து ஷெவ்லிங் குரூப்பில் ஃபெலோஷிப்னு ஒரு ப்ரோக்ராம்ண்ணா இது ஆக்ஸ்போர்டினுடைய பாலிடிக்ஸ் அண்ட் இன்டர்நேஷனல் ரிலேஷன் அந்த டிபார்ட்மெண்ட் நடத்துறாங்க இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று இரண்டரை மாத காலம் அங்கே இருக்கக்கூடிய உள்ளே இருந்து படிக்கணும் ஆக்ஸ்போர்டுங்கிறது முப்பத்தி அஞ்சு காலேஜ் அதில் ஒரு காலேஜில் நாங்கள் எல்லாம் அஃபிலியேட்டட் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்கண்ணா திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி ஐந்து நாட்களும் நீங்கள் கிளாஸுக்கு போகணும் தினவும் கிளாஸ் ரூமில் இருக்கணும் டிஸ்கஷன் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ரிப்போர்ட் அந்த மாதிரி சனி ஞாயிறு உங்களுக்கு வார விடுமுறை இருக்கும் ஸோ இது ஒரு மிக வித்தியாசமான அனுபவம் அதுவும் குறிப்பாக ஆக்ஸ்போர்ட் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு உலகத்தில் நம்பர் ஒன் யூனிவர்சிட்டியாக இருக்கிற ஒரு பல்கலைக்கழகம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அங்க நிறைய மனிதர்களை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு முன்னாள் இங்கிலாண்டுடைய இருந்து எல்லோரும் கிளாஸ் எடுக்கிறாங்க ப்ரொஃபஸாக மாறிட்டாங்க எல்லாரும் அகடமிக் லிங் ரேங்க்ஸில் இருக்காங்க அதனால் என்னை வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குறதுங்கன்னா நிறைய கத்திருக்கேன் நாம் செய்யக்கூடிய தவறுகளை கூட சரி செய்யறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மூன்று மாத காலம் முன்னோக்கி பார்ப்பதற்கு அதனால் கட்சிக்கு நன்றி சொல்லணும் வாய்ப்பு கொடுத்து நம்மளை அனுப்பிட்டு திரும்ப மூன்று மாதம் கழித்து மறுபடியும் வந்திருக்கேன் கட்சி ஜனங்களை அனுமதி கொடுக்க மாட்டாங்க மூன்று மாத காலம் ஒரு பொறுப்புல இருந்து போகிறதுலாம் கஷ்டம் பாரதிய ஜனதா கட்சி செஞ்சிருக்காங்க மிக முக்கியமான காலம் எல்லா நாட்களுமே இந்த மூன்று மாத காலம் அந்த மாதிரி அமைஞ்சுக்கு என்னுடைய அமைப்பு தேர்தல் காலம் இதுக்கு பாரதிய ஜனதா கட்சியில் வரலாறு காணாத அளவுக்கு மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணிக்கிறாங்க புதிய வரவுகள் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க சென்னை விமான நிலையத்தில் பத்தி நண்பர்களை சந்திக்கும் போது கூட சொன்னால் இதுவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மெம்பர்ஷிப் எவ்வளோ இருந்துச்சோ அதை விட பல மடங்கு இந்த மெம்பர்ஷிப் ஆயிருக்கு அதற்கு காரணம் நரேந்திர நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய ஆட்சி குறிப்பாக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிகளுடைய தொண்டர்கள் தலைவர்கள் கடினம் உழைப்பு இது ஒரு பக்கம்னா இரண்டாவது இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அமைப்பு தேர்தல் இப்போ நடக்குது அது இந்த மூன்று மாத காலம் இளை தலைவர்கள புதுசா தேர்ந்தெடுக்கணும் மாவட்ட தலைவர்களுக்கு தேர்தல் இந்த மாதம் இருக்கு மாநில தலைவர் தேசிய தலைவர் வரிசையா தேர்தல் நடக்கும் ஸோ இந்த மூன்று மாத காலம் நிறைய பேர் சொல்லுவாங்க பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வெளி வேலைகளை குறைத்துக்கொண்டு கட்சி வேலைகளை அமைப்பு வேலைகளை அதிகப்படுத்தி அதான் அந்த மூன்று மாத காலம் குறிப்பாக அண்ணன் வெத்திராஜா அவர்கள் இந்த இடைப்பட்ட காலத்துக்கு நம்முடைய பொறுப்பாளராக இருந்தாங்க மிக சிறப்பாக பணியாற்றி இருக்கிறாங்க தொண்டர்கள் தலைவர்கள் எல்லோரும் கடுமையாக உழைச்சிருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனதார நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் நான் எப்படி பாஜக ஆனால் எல்லோரும் ஆளுமைகள் தான் அதில் நானும் ஒரு ஒரு ஆளுமை எல்லாத்தோட சேர்த்து தொண்டர்களோட சேர்த்து நான் ஒரு விஷயத்தை கொண்டு வர்றேங்கன்னா ராஜானை கொண்டு வர்றாங்க தமிழிசைக்கா கொண்டு வர்றாங்க வானத்தியக்கா கொண்டு வர்றாங்க எல்லா கொண்டு ராதாகிருஷ்ணன் ஐயா கொண்டு வர்றாங்க ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொஞ்சம் இந்த சூழ்நிலை மாறிடுச்சுங்கன்னா இன்னைக்கு திராவிட கட்சிகளுடைய ஆதிக்கம் என்பது நிச்சயமா குறைய ஆரம்பித்திருக்கிறது ஆனால் விஜய் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்களும் அதிகப்படியாக திராவிட சித்தாந்தத்தை பேசியிருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது எல்லோரும் ஒரே வாக்காளர் நோக்கி போறாங்க பாரதிய ஜனதா கட்சி தேசியத்தை பேசுறோம் அண்ணன் அவர்கள் இருக்கிறாங்க மக்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு இருக்குங்கண்ணா அதில் பாரதிய ஜனதா கட்சி எங்களை கொஷின் பண்ணணும் நிறைய சர்க்கல்கள் எங்களுக்கும் நடந்திருக்கு நிறைய நல்லதும் செஞ்சிருக்கும் அடுத்த ஒரு ஆண்டு காலம் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக கள அரசியல் செய்யணும் கிராமத்தை நோக்கி போகணுங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய ஆண்டாக பார்க்கறோம் லோக்சபா தேர்தலை பொறுத்தவரை எங்களுடைய வாக்குகள் அதிகமாக இருந்தாலும் கூட வெற்றி என்ன அரசியலை பொறுத்தவரை வெற்றி முக்கியங்கண்ணா இருபத்தி ஆறுல எங்களுடைய வெற்றியை நோக்கி வருகை வந்து ஒரு புதிது கிடையாது கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் அதுவும் விஜய் அவர்கள் குறிப்பாக அவருடைய சித்தாந்தம் இந்த சித்தாந்தம் கொஞ்சம் புதுசு என்ன புதுசுனாங்கன்னா எனக்கு அவர் வந்து எல்லா விஷயத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அந்த விஷயத்தெல்லாம் ஒன்னா சேர்த்து இதுதான் என்னுடைய சித்தாந்தம்னு சொல்றாங்க இது தமிழக மக்களுக்கு புதுசு இங்க கொஞ்சம் அங்கே கொஞ்சம் நான் பெரியார் ஏற்றுக்கவே நான் கடவுள் மறுப்பு கொள்கையை ஏத்துக்க மாட்டேன் இது புதுசு அப்ப பெரியாருடைய மிச்ச கொள்கைகள் என்ன எதை ஏத்துக்குறாங்க இந்த தெளிவுகள் வருகின்ற காலத்தில் நிறைய மக்களுக்கு கிடைக்கணும்னு நாங்கள் விஜய் அவர்கள் வருகை வரவேற்கிறோம்னு சொன்னா கூட விஜய் அவர்கள் மக்களை சந்தித்து பத்திரிகை நண்பர்களை சந்தித்து பேச பேச அவருடைய கருத்துக்கள் வெளியே வர ஆரம்பித்து ஒரு கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான தலைவராக விஜய் இருக்கிறாங்க அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு மாநாடு இருக்கிறாங்க அதன் பிறகு செய்தி தொடர்பாளர்கள் தான் பத்திரிகை அதிகமா இருக்கிறாங்க விஜய் அவர்கள் வந்து பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேச பேச இன்னும் நிலையிலேயே வரும் என்ன நினைக்கிறாங்க என்ன சொல்ல வர்றாங்க அன்னைக்கு தான் உண்மையாலுமே ஒரு பத்திரிகை நண்பராக இருந்தாலும் சரி தமிழக மக்களாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையும் சரி வேற்றுமையும் சரி பார்க்க முடியும் அதனால் விஜய் அவர்கள் நிறைய பேசுவார்னு எதிர்பார்க்கிறோம் பேசணும் ஏன்னா ஒரு மேடையில் வந்து நான் மத்திய அரசுக்கு எதிர்ப்பு பிஜேபிக்கு எதிர்ப்பு திமுகவுக்கு எதிர்ப்பு ஆனால் இதற்கு ஆதரவு இதற்கு ஆதரவு அது அரசியலில் வந்து அளவுக்கு எவ்வளவு தூரம் அது அப்படின்னு எனக்கு தெரியாது நான் அதனால் நிறைய அவர் பேசட்டும் அவருடைய கொள்கைகளை முன்வைக்கட்டும் பாரதிய ஜனதா கட்சியும் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இரண்டாவதுங்கன்னா இன்றைக்கி தமிழகத்தில் திமுக ஓப்பனாக சொல்லிட்டாங்க நாங்கள் குடும்ப அரசியல் தான் அதை பற்றி நாங்கள் வைக்கப்பட போகிறது கிடையாது எல்லா மூத்த தலைவர்களையும் ஓரங்கட்டி விட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வர் அமைச்சராக ஆக்கியிருக்கின்றவங்க வெளிப்படையாக அறிவிச்சுட்டாங்க இது புதுசு இத்தனை நாளா குடும்ப அரசியல் இல்லை இல்லைன்னு சொன்னவங்க இன்னைக்கு வெளிப்படையா குடும்ப அரசியல் ஒட்டுக்கிட்டாங்க இதை மக்கள் எந்த அளவுக்கு பார்க்கிறாங்க மூன்றாவது ஊழல் குற்றச்சாட்டுல சிக்கி ஜெயில ரொம்ப காலம் இருந்து வெயில்ல வெளியே வந்துடுறவங்களுக்கு காந்தியவாதி என்கின்ற பட்டத்தை கொடுத்து மறுபடியும் அதே பொறுப்பு கொடுக்குறாங்க இதே தமிழக மக்கள் எப்படி பாக்குறாங்க ஆம் ஆத்மி கட்சி இதே மாதிரி டெல்லியில் பண்றாங்க இன்னைக்கு திமுக தமிழ்நாட்டில் இதே மாதிரி பண்ணுது அதே போல நான்காவது இன்னைக்கு திராவிட அரசியனுடைய தாக்கம் குறைய ஆரம்பித்திருக்கும் பொழுது விஜய் அவருடைய வருகை இருக்கு இது எப்படி இருக்கு நான் என்னை பொறுத்தவரை ஐந்து கேள்விகள்னா அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதும் மக்கள் கேட்பாங்க நீங்க கேட்பீங்க அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரும் ரஜினிகாந்த் வந்து வளர்ச்சாரி ஆதரவாளா பாஜக ஆதரவாளா ரஜினி சார் கண்டிப்பா வலதுசாரி ஆதரவாளரோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளரோ இல்ல உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்தவரை மோடி அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் தமிழ்நாட்டில் எல்லாரும் இருக்கிறாங்க அவர் எந்த ஒரு தேர்தலும் ரஜினிகாந்த் அவர்கள் மோடி அவர்களுக்கு ஆதரவாகவோ அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாகவோ இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து பேசினார் அப்படி இருக்கும் பொழுது ரஜினி அவர்களே ரஜினி சாரை வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள ஆதரவாளர் என்று அழைப்பது சரியில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து இரண்டாவது என்னன்னா இன்னைக்கு சீமானவர்கள் யார வேணாலும் சந்திக்கலாம் முழு உரிமை அவருக்கு இருக்கு ஆனா ஏற்கனவே உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் இன்னைக்கு மத்திய அரசு அதிகமா தமிழ்நாட்டில் ஒரு கிரிட்டிசைஸ் பண்றாங்கன்னு அண்ணன் சீமானவர் அவருடைய கருத்து சொல்றாங்க எங்களுடைய பாதையும் அவருடைய பாதையும் முற்றிலும் வேறுபட்ட பாதை அண்ணன் சீமான் அவர்கள் எப்பொழுதும் ஒரு அரசியல் பாதையை நல்ல நான் மதிக்கிறேங்கன்னா ஆனா பாதை வேறு வேறு அவர் தமிழ் தேசியம் அப்படிங்கிற சித்தாந்தத்தை முன் அவர் கொண்டு போறாங்க நாங்க வந்து இன்னைக்கு தேசியத்தை முன்வைக்கிறோம் அதுல வந்து தமிழ்நாடு முதன்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் அப்படி என்றால் இலங்கைக்கு வந்து நாங்க தனியா ஃபாரின் பாலிசி தனியா நம்ம பண்ணுவோம் இதுதான் எங்களுடைய கோல் அப்படி கிடையாது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ள தமிழகம் முதன்மையாக வர வேண்டும் என்று நினைக்கின்றோம் ஆனால் சீமா நன்னன் அவர்களுக்கு கருத்து இருக்கு அப்படி இருக்கும் பொழுது ஒன்றாக பயணிப்பதற்கு எங்கேயும் கூட ஒரு கோல் கூட ரெண்டு பேருக்கு மூன்றாவது விஜய் அவர்களுடைய வருகை இன்னைக்கு சீமா இந்த கேள்விகள் தான் பத்திரிகை நண்பர்கள் ரன் பேத்து கேட்குறாங்க எங்களை பொறுத்தவரை எங்களுடைய வாக்காளர்கள் வளர்ற வாக்காளர்கள் தேசியத்தை நோக்கி பயணக்கூ பயணிக்கக்கூடியவர் பாரீஜார்ட கட்சி இருக்கிறாங்க ஆனா நாங்க யாருக்கும் போட்டியும் கிடையாது எழுதியும் கிடையாது வருங்கால அலசிய வருங்கால அரசியல் முடிச்சு விஜய் ஒரே வயதில இருக்கும் கிட்ட திட்டங்கன்னா பாரீஜார்ட் கட்சி தொண்டர்கள் இன்னைக்கு ரொம்ப இளமையா இருக்கிறாங்க என்பது விஜய் அவர்கள் என்னதான் நீங்க வேண்டான்னு சொன்னாலும் வேணும்னு சொல்லுங்க மக்கள் மனதில் ஒரு பெரிய ஒரு நடிகராக எனக்கு வளம் வர்றாங்க சின்ன குழந்தைகள்ல இருந்து வயதானவர் வரை எல்லோரும் விஜயை பாக்குறாங்க பாக்குறாங்க இப்ப எங்க வீட்டிலும் எல்லாரும் விஜய் ரசிகர்கள் தான் ஆனால் ஓட்டு போடுவாங்களா அது வேற என்னன்னா ஓட்டாக வரும் பொழுது நிறைய விஷயங்கள் யோசிப்பாங்க ஸோ விஜய் அவர்கள் ஒரு பெரிய ஒரு நடிகராக இருக்கிறாங்க இன்னைக்கு அவங்க அரசியல்வாதியாக ஒரு பெரிய பரிமாணம் அது அந்த பரிமாணத்தை எப்படி கடக்க போறாங்க தெரியாது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை எல்லா விஷயமும் எளிதாக அவங்க கிடைச்சிட்டு இருக்காங்க இதுமே வந்து ஒரு வச்சு கொடுக்குறாங்க அது இரண்டாவது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தொண்டர் சார்ந்த அரசியலை முன்னெடுத்திருக்கிறோம் இது எப்படி போகும் நீங்கள் போறீங்க மூத்த ஒரு நிருபர் நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இத முடிவு செய்யும் அப்படிங்கிறது என்னுடைய அண்ணா தொண்ணூறு மைல் தொலைவுல அது ஒரு சின்ன யூனிவர்சிட்டி டவுன் ஒரு சின்ன கிராமம் மாதிரி தான் நான் வாழ்ந்தேன் யூனிவர்சிட்டிக்குள்ளேயே ஒரு அக்கமடேஷன் அதனால் எந்த விதமான அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வுகளும் கூட லண்டன்ல பெருசா பங்கேற்கீங்கன்னா ஒரு தமிழ்நாடு தொண்டர்கள் பிஜேபி ஒரு நிகழ்வுகளை பங்கேற்றேன் முழுமையாக கொஞ்சம் என்னை என்னை தனிமைப்படுத்திக்கிட்டேன் படிப்புல கவனம் செலுத்தணும் அதுல நம்முடைய இலக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக அதனால் யாரையும் சந்திக்கவில்லை சம்மந்தமாக பேசவும் இல்லைங்கன்னா

ஏற்கனவே ஐந்து முறை ஆறு முறை ஆட்சியில் இருந்தவர்களோடு நீங்க கூட்டணி வைத்தா எப்படி அது மாற்று அரசியல் ஆகும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு புதிய கூட்டணி அமைச்சிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கின்றோம் நம்மளை நம்பி தலைவர்கள் இருக்கிறாங்க அவர்களை நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது மாற்று அரசியலை நோக்கி பயணம் செய்யறோம் அதே நேரத்துல அதிமுகவை பொறுத்தவரை எதிர்க்கட்சியா இருக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அவர்களும் கடுமையா உழைக்கிறாங்க மக்கள் முடிவு செய்யும் ரொம்ப மோசமா இருக்குன்னா பல்லடத்துல நேற்று மூன்று பேர் ஒரே குடும்பத்தில் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இன்னைக்கு காலையில் இன்னைக்கு அவினாசியில் காலையில் வாக்கிங் போறவங்க தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த ரத்த ரத்தம் என்பது குறிப்பாக அறிவால் மூலமாக அறிவால் கலாச்சாரம் என்பது புதுசு அதுவும் கொங்கு பகுதிக்கு இது ரொம்ப ரொம்ப புதுசு இதே இது போன ஆண்டு பல்லடத்தில் ஒரு குடும்பத்தில் நான்கு பேர் வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க இன்னைக்கு இந்த மூன்று பேர் இது தொடர்ச்சியாக நடக்குது அது தமிழ்நாடு மாதிரி ஒரு ஊரில் நடக்குது அதுவும் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பேச்சில மூன்று நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு ஸ்காட்லாண்ட் யார்டு அப்படிங்கிறா பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்காட்லாண்ட் யார் இல்லைங்களா நியூ ஸ்காட்லாண்ட் யார்னு தான் இருக்கு இங்கிலாந்துல வந்து ஸ்காட்லாண்ட் யார் பேரை அவங்க நியூ ஸ்காட்லாந்து மாத்திக்கிட்டாங்க எப்போ முதலமைச்சர் அவர்கள் ஸ்காட்லாண்ட் யார்னு சொன்னாங்கன்னா இங்கிலாந்துக்காரர் நியூ ஸ்காட்லாண்ட் யார் மாற்றிக்கிட்ட வம்பிக்கினா வரல தமிழக காவல்துறையை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய காவல்துறை ஆளுமை இருக்கக்கூடிய காவல்துறை உண்மையாலும் ஒரு ஒரு காலத்துல ஸ்காட்லாண்ட் யாருக்கு இணையாக இருந்த காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு அவருடைய முழு செயல்பாடு மக்கள் பார்க்கல சட்டம் ஒள பாதத்தில் இது சம்பந்தமாக இந்த பெட்ரோலியம் துறை அமைச்சர் அவருடைய உதவியாளர் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு தொலைபேசியில் அழைத்திருந்தார் ஆர்குமெண்ட் வந்து ஏற்கனவே கூடப்பட்ட பைப்லைன் முப்பது ஆண்டு காலம் அதுக்கு ரைட் ஆஃப் யூஸ் ஆரோக்கியம் கொடுத்துருக்காங்க இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு மறுபடியும் தான் நாங்க போட்டிருக்கோம் அப்படிங்கிறது மாவட்ட ஆட்சியர் உட்பட தமிழக அரசு உட்பட மத்திய அரசினுடைய அதிகாரிகளுடைய ஆனா விவசாயிகள் சொல்வது நியாயமான ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எடுக்கப்பட்ட நிலைமுறது இன்னைக்கு மார்க்கெட் வேல்யூ ஏறிடுச்சு அறுபது அடி தூரம் ரைட் ஆஃப் யூஸ்க்காக ரெண்ட அடி பைப்புக்கு நாம் எடுத்திருக்கோம் ஆனால் இன்னைக்கு மறுபடியும் ரோட்டு பக்கத்தில் கொண்டு போகிறத விட நீங்கள் காட்டுக்குள்ளே கொண்டு போகிறீங்களே விவசாயிகளுடைய தரப்பும் நியாயம் இருக்கு ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கொண்டு வந்த சட்டம் இந்த சட்டம் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு நிலம் எடுப்பதற்கு முழு உரிமை இருக்குது ஆனால் நான் அதை பற்றி பேச விரும்பலிங்க ஆனால் விவசாயிகளுடைய நியாயமும் உண்மையான நியாயம் தான் அதனால் வர்ற பத்தாம் தேதி நம்முடைய விவசாயினுடைய தலைவர் ஜி கே நாகராஜன் இருக்காங்க ஐயாங்க இருக்கிறாங்க சொல்லுகன் ஐயாங்க இருக்கிறாங்க அமைச்சர்கிட்ட ஏற்கனவே நான் பேசல உதவியாளர்கிட்ட பேசுறேங்க அனுமதி வாங்கி டெல்லிக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய குழு நாங்க செல்ல போறோம் முடிந்தவரை அதை ரோடு பக்கத்துல கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்கிறோம் ஏன்னா நாம விவசாயிகளுடைய அதே நேரத்துல மத்திய அரசினுடைய வேலைப்பாடும் செயலுக்க கூடாது அதே நேரத்துல இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிந்த பிறகு மறுபடி முப்பது ஆண்டுனா வருஷம் போயிடும் அறுபது அடி என்பது நிறைய நிலத்தை பார்த்தீங்கன்னா செங்கூத்தா இல்லாம கிராஸ் கிராஸால அப்படி இருக்கும் பொழுது விவசாயம் செய்ய முடியாத நிலைமை அதனால் பாரதிய ஜனதா கட்சி ஒரு குழுவோடு சென்று அமைச்சரை சந்தித்து முறையிட போகின்றோம் இது முடிஞ்ச வரைக்கும் ரோட்டு பக்கம் கொண்டு வாங்க விவசாயிகளுக்கு தொந்தரவு இல்லாமல் செய்யலாம் பொறுத்தவரை மீத்தேன் திட்டம் நாம சொன்னதுக்கு அப்புறம் வேண்டாம் திட்டம் உங்களுக்கு தெரியும் மதுரையில் இன்னைக்கு முதலமைச்சர் நாடகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில ஒரு ஆர்டிக்கல் வருது தமிழக அரசுடைய உயரதிகாரி பேர் சொல்லாம பேட்டி கொடுக்குறாங்க அங்கே வந்து எடுப்பதற்கு நாங்க கேட்டிருக்கோம் சொல்றாங்க மத்திய அரசு நேற்று செய்தி குறிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியால டென்ஷன் எடுப்பதற்கு நாங்க டெண்டர் கொண்டு வரோம் ஹிந்துஸ்தான் ஜிங்குக்கு போது பத்து மாத காலம் தமிழக அரசு பேசவே இல்லை இன்னைக்கு நவம்பர்ல பிரச்சனை பண்றாங்க தமிழக அரசு மத்திய அரசுக்கு ஜனவரி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இவங்க எல்லாம் நோட்டு போட்டு கொடுக்குறாங்க இருபது கிலோமீட்டர்ல ஒன்னே முக்கால் கிலோமீட்டர் தான் பயோ டைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் மிச்சதெல்லாம் பிரச்சனை இல்லை தமிழக அரசு மத்திய அரசுக்கு அறிவுறுத்தும் பொழுது எங்கேயும் கூட ஆட்சேபம் தெரிவிக்கிறார் மத்திய அரசு டெண்டர் போடும் போது ஆட்சேபம் தெரிவிக்கிறார் ஹிந்துஸ்தான் ஜிங்க் செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் ஆட்சேபம் தெரிவிக்கிறார் இன்னைக்கு ஒன்பது மாதம் கழித்து ஆட்சேபம் தெரிவிக்கிறாங்கன்னா என்ன அதனால இதுவும் கூட விவசாயிகளுடைய கோரிக்கைக்கு நாங்க செவி சாய்க்கிறோம் எப்படி மீத்தேன் இருக்கும் பொழுது நாங்கள் செவி சாய்த்தமோ நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி செவி சாய்க்கிறோம் ஆனால் முதலமைச்சர் நாடகம் ஆடுவது சரியான கேள்வி நான் கேட்குறேன் நல்ல அறிக்கை கொடுக்கிறேன் தமிழக அரசு சார்பாக மத்திய அரசு யாரும் பேசவே இல்லையா நீங்க எந்த விதமான நோட்ஸ் அனுப்பலையா மத்திய அரசுக்கு நீங்க ஆட்சேபம் தெரிவிக்கவே கிடையாது அவர்கள் டெண்டர் கண்டிஷன் வரும்பொழுது கூட எங்கேயும் ஆட்சேபம் தெரிவிக்கல இன்னைக்கு ஒன்பது மாத காலம் இத்தனை வேலை நடந்த பிறகு ஜார்க்கண்ட்ல கன்ஸ்டன் மைனிங் இன்னைக்கு அப்ரூவல் ஆயிருக்கு தமிழ்நாட்டில் இருக்கு இன்னைக்கு நீங்க தெரிவிக்கிறீங்க அன்னைக்கே தெரிவிச்சிருக்கலாமே இன்னைக்கு தமிழக அரசு எதிர்ப்பதற்காக பாரதிய கட்சி விவசாயிகள் பக்கம் நிற்கப் போவது கிடையாது விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக விவசாயிகளுடைய கோரிக்கையை மறுபடியும் மத்திய அரசு எடுத்துட்டு போறோம் தமிழக அரசு ஒரு ஒரு முறையும் கூட மத்திய அரசுடைய திட்டத்தை வேண்டும் என்றே எதிர்க்கிறார் அதனால தமிழகத்திற்கு வர வேண்டிய பல பலன்கள் வேறு வேறு மாநிலத்துக்கு போகுது ஆனாலும் விவசாயிகளுடைய குரலுக்கு நாங்க செவி சாய்க்கணும் அதற்காக இதையும் மத்திய அரசுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போறோம் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள சம்பந்தமான துறை அதிகாரிகளை அமைச்சர்களை பேசி பார்த்து பேச போறோம் ஒரு நல்ல முடிவோடு மேடம் கேள்வி பதில் அளிக்கிறேன் வயநாடை பொறுத்தவரை ஏற்கனவே நம்ம பிரச்சாரத்துக்கு போகும்போது தமிழகத்திலிருந்து பத்திரிகை நண்பர்கள் வந்திருந்தீங்க வயநாடுனுடைய டெமோகிராஃபி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இன்னைக்கு வயநாடு எப்படி இருக்கு ராகுல் காந்தி அவர்கள் நிற்கும் பொழுது உறுதியாக நான் வயநாட்டில் மட்டும்தான் இருப்பேன் நின்னா அவர் பிரச்சாரம் பண்ணும் பொழுது நானும் இன்னைக்கு வயநாட்டில் இருந்தேன் ராகுல் காந்தி அவர் அதன் பிறகு இரண்டு தொகுதியில் வெற்றி பெற்றுவிட்டு ஒரு மாத காலம் ரிசைன் பண்ணாம அதன் பிறகு வயநாடை வெற்றி கொடுத்து போயிட்டாங்க பிரியங்கா காந்தி அவர் பிரியங்கா காந்தி அவர்கள் ஏன் வந்திருக்காங்க என்னுடைய தனிப்பட்ட கருத்து ராகுல் காந்தினால் இனி காங்கிரஸ் பெயர் இயக்கம் எழுச்சி பெறாது என்பதை அவர்களாக ஒப்புக்கொண்டு உலகத்தில் பாருங்க ஒரே குடும்பத்தில் மூன்று பேர் எம்பிகளாக இருப்பது இந்தியாவில் தான் நடக்குது மூன்று பேர் ராஜ்யசபால சோனியா காந்தி லோக்சபால ராகுல் காந்தி மறுபடியும் லோக்சபால பிரியங்கா காந்தி வகை அவங்க நிற்கிறாங்க மூன்று பேர் ஒரே குடும்பத்துல தாய் மகன் மகள் காங்கிரஸ் அவர்களுக்கு ஏன் வயநாட்டில் நிற்கிறதுக்கு வேற ஆலை கிடைக்கலையா கேரளாவில் இருக்கக்கூடிய உள்ளூர் காங்கிரஸ் கிடைக்கலையா கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் காங்கிரஸ் தலைவர் கிடைக்கலையா இதுல இருந்தே தெரிகிறது காங்கிரஸை பொறுத்தவரை ராகுல் காந்தியை தாண்டி அடுத்து யாரை கொண்டு வரலாம் என்பதற்கான தேர்தலை தான் நான் தனிப்பட்ட முறையில பாக்குறேன் இரண்டாவது வயநாடை பொறுத்தவரை அங்கே பாரதிய ஜனதா கட்சி கடுமையாக போட்டியிட்டு இருந்தார்கள் இருந்தும் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் ஒரு பக்கம் கூட்டணி ஆனால் எதிரெதிராக மோதி கொண்டார்கள் இதை பொறுத்தவரை நமக்கு தெரியும் கூட்டணி எந்த அளவுக்கு நிற்கும் என்பது வயநாடு தேர்தல் நம்ம பார்க்கிறோம் இன்னைக்கு மம்தா பானர்ஜி பிரச்சனை ஆம் ஆத்மி பிரச்சனை ஆனால் வயநாடு தேர்தலுடைய வெற்றி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி என்பது அது உடைவதற்கு ஆரம்பம் வயநாடு கூட்டணியினுடைய காங்கிரஸ் உடைய வெற்றி இரண்டாவது ஹரியானால மிக முக்கியமான வெற்றி பாரதிய ஜனதா கட்சி ஆன்டி இன்குபன்சி ஃபேக்டர் முதலமைச்சரை மாற்றி இருக்கிறாங்க ஜெயிக்கவே முடியாது எக்ஸிட் போல் எல்லாம் காங்கிரஸை நோக்கி ஆனாலும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி மகாராஷ்டிரல பாரதிய ஜனதா கட்சி நின்னடத்துல நூத்தி நாற்பத்தி ஐந்து இடத்துல இன்னும் நூத்தி முப்பத்தி இரண்டுல ஜெயிச்சிருக்கு இது இந்திய அரசியல்ல ஒரு கட்சி ஆட்சியில் இருந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு ஸ்ட்ரைக் ரேஷன் எந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு பாருங்க ஒரு நார்த் இந்தியன் ஸ்டேட் ஒரு சவுத் இந்தியன் ஸ்டேட் இரண்டு பக்கமும் பாரதிய ஜனதா கட்சி தேர்தலுக்கு பிறகு ஆளுமையை காட்டியிருக்கின்றார்கள் குறிப்பாக செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கு நம்ம காட்டியிருக்கோம் ஆனால் நிச்சயமாக வருகின்ற தேர்தல் டெல்லி பெங்கால் ஜார்க்கண்ட்ல தோற்றிருந்தாலும் கூட கடுமையாக அங்கே போராடி இருக்கின்றோம் அதனால் ஜார்க்கண்ட்ல அடுத்த முறை எதிர்பார்க்கிறதோ வெற்றி கிடைக்கல அடுத்து வரக்கூடிய தேர்தலும் ஒரு பெரிய வெற்றி வரும் என்று நம்பிக்கின்றது நாளைக்கு கொஞ்சம் டீட்டெயில் ஆகுன்னா இந்த அதானி தமிழ்நாட்டினுடைய மின்சார வாரியத்துக்கு இருக்கக்கூடிய தொடர்பு திமுக அரசு செய்திருக்கக்கூடிய அதானி அவர்களை பொறுத்தவரை சில மோசடிகள் டிரான்ஸ்பார்மர் உள்ள டீட்டெயிலா பேசணும்னா நாளை அல்லது நாளை மறுநாள் குறிப்புகளோடு பேசணும் குறிப்பாக அதானியை பொறுத்தவரை பொ குற்றச்சாட்டுக்குள் போக நான் நான் சொன்னாங்க சொன்னாங்க போக விரும்பல தமிழ்நாடு அரசு குறிப்பாக திமுக அரசு அதானி அவர்களுக்கு எப்படிப்பட்ட சலுகைகள் பவர் இருந்து சோலார் ப்ராஜெக்ட்ல இருந்து எப்படிப்பட்ட சலுகைகள் அதானி அவர்களுக்கு திமுக அரசு இந்தியாவில் யாருமே கொடுக்காத சலுகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்திருக்காங்க அதை தரவுகளோடு நாளை நாளை மறுநாள் எப்ப பத்திரிகை கோயம்புத்தூர் மெட்ராஸ்ல சந்திக்கிறோமோ இத பத்தி நிச்சயமா தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான விஸ்வகர்ம சகோதர சகோதரிகள் பதிமூன்று சமுதாயம் விஸ்வகர்ம சமுதாயம் இல்லாத பதிமூணு சமுதாயம் அஞ்சு சமுதாயம் விஸ்வகர்மா பதிமூணு மொத்த பதினெட்டு சமுதாயங்கள் விஸ்வகர்ம சமுதாயம் பிளஸ் பதிமூணு சமுதாயம் பதினெட்டு பேரு லட்சக்கணக்கான அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க அவர்கள் வேண்டும் என்று நினைக்கிறாங்க எந்த விஸ்வகர்மா வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சி போய் போர்ஸ் பண்ணிக்கிறாங்க விஸ்வகர்மா சமுதாய சகோதர சகோதரிகள் குறிப்பாக வானத்திய கதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க அவர்கள் வாலண்டரியா கொடுத்துருக்காங்க ஆனா தமிழக அரசு சரி பார்த்து சென்ட்ரல் போர்ட்டல்ல ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் ஏற்றிருக்காங்க இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அவர்கள் வேண்டும் என்று சொல்லும் பொழுது வேண்டாம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன முடியும் அவங்க வேண்டும் கேட்கிறாங்க எங்கேயும் எங்கேயும் போய் பாரதிய ஜனதா கட்சி என்னன்னா இது குலத்தொழில் எப்படி என்ன வரும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையில மீன் பிடிக்கக்கூடிய சகோதரருடைய குழந்தைகளுக்கு நாங்க தட்டச்சு சொல்லிக் கொடுக்குறோம் மீன் பிடிக்கக்கூடிய படகு சொல்லிக் கொடுக்குறோம் தமிழகத்தினுடைய புதிய கல்வி கொள்கை தமிழக அரசு புதிய கல்வி கொள்கையில் இருக்கு அப்படின்னா மீனவர்களுடைய பசங்க மீனவர்கள் இருக்கும் தமிழக அரசு சொல்லுதா ட்ரைபல் ட்ரைபல் அஃபேர்ஸ்க்கு தமிழ்நாடு அரசு நிறைய சொல்லிக் கொடுக்குறாங்க ட்ரைபல் சம்பந்தப்பட்ட தொழில் சொல்லி தரோம் அப்படின்னா ட்ரைபல்ல பிறந்து வளர்ந்த சகோதர சகோதரிகள் அவங்க அப்பா அம்மா செஞ்ச அதே தொழில் தான் செய்யணும் தமிழகத்துக்கு எஸ்சி எஸ்டி வாரியம் அதே தொழில் தான் செய்யணும் சொல்றாங்க இதெல்லாம் மிக மிக தவறுதான் முதலமைச்சர் அவர்கள் சொல்லக்கூடிய வாதம் என்பது ஏற்படுகிறது கிடையாது இவர்களுடைய தமிழக அரசனுடைய திட்டத்துல இவர்கள் செய்வதெல்லாம் குலத்தொழில் நான் சொல்ல விரும்பல விஸ்வகர்மா திட்டம் இந்தியா முழுவதும் பயன்படுறாங்க விஸ்வகர்மா சமுதாயம் இன்னைக்கு நலிவடைஞ்சிருக்கிறாங்க அவர்களுக்கு பேங்க் லோன் கிடைக்குது டூல்ஸ் கிடைக்குது சப்சிடி கிடைக்குது ட்ரைனிங்கு பணம் கொடுக்குறாங்க இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் கோயம்புத்தூரில் அதிகமாக அப்ளை பண்ணியிருக்காங்க அதை முதலமைச்சர் தடுப்பது சர்வதிகாரம் இது ஜனநாயகம் கிடையாது சர்வதிகாரம் இதை பார்த்து கொண்டிருக்கின்றோம் தமிழக அரசு எத்தனை நாளைக்கு தடுப்பாங்கன்னு பார்ப்பாங்கன்னா பார்ப்போம்னா இன்னைக்கு விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு நான் சொல்றேன் தமிழக அரசு தடுக்கும் பொழுது சில விஷயத்தை மத்திய அரசால செய்ய முடியாது ஆனா இங்கே பாரதி ஜாதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி இங்கே வரும் பொழுது வட்டியோடு எத்தனை காலம் தடுத்திருக்கின்றார்களோ அதற்கும் நாங்க செய்து கொடுக்கத்தான் போறோம் விஷயத்த சமுதாய மக்களும் போராட முன்வர வேண்டும் என்று வணிவன் போடு ஆனா நீங்க பார்த்தீங்க நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு பெண்களுக்கு வாய்ப்பு வயது குறைந்தவர்களுக்கு வாய்ப்பு இந்த நவம்பர் மாசம் டிசம்பர் மாசம் முழுவதும் நடக்கும் டிசம்பர் எண்டில் உங்க பேசும் பொழுது ஆதாரத்தின் அடிப்படையில் நாங்கள் பேசுறோம் தேர்தல் முடிக்கணும் ஒரு வார்த்தையை சொன்னேன் தமிழ்நாடு மின்சார வாரியம் சொன்னேன் அந்த பீரியட்ல யார் அமைச்சர் தெரியும் தமுதி சோலார் பவர் பிளான்ட் சொன்னேன் அப்ப யார் அமைச்சருக்கு தெரியும் நாளைக்கு நான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை யாரு மேலே நீங்க தான் போறீங்க மதுரையில் ஆளுநர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் வந்து தமிழ் வாழ்த்து பாரம்பரிய நிகழ்ச்சிட்டு தேசிகர பாடினாங்க தேசிகர பாடலும் மறுபடியும் தமிழ் தாய் வாழ்த்து பாடிக்கிறாங்க இது வந்து தொடர்ந்து இந்த தமிழ் தாய் பொறுத்தவரை குறிப்பாக அவருடைய கருத்து சபை மரபு தமிழகத்தில் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி நம்முடைய மக்களுடைய பவராக இருக்கக்கூடிய அசம்பிளியில் தேசிய கீதம் தமிழ்தாய் வாழ்த்து இரண்டும் பாட வேண்டும் என்பது ஆளுநருடைய கருத்து

முடிந்தவரை நம்முடைய தாய்மொழியை கற்றுக்கொண்டு அவருக்கு மரியாதை கொடுக்குற அளவுக்கு பாடுறாங்க அவர் எங்கேயும் கூட செருமைப்படுத்தலை அதனால் தமிழக அரசு தேசிய கீதத்தை எதற்காக அதன் மீது ஒரு கடும் கோபத்தை வச்சிருக்காங்கன்னு தெரியல தமிழக அரசு தமிழ்தாய் வாய்ப்பும் முக்கியம் தேசிய கீதமும் முக்கியம் என்கின்ற ஒரு கொள்கை முடிவுக்கு வர வேண்டும் என்பது என்னுடைய சீமான பேசுறீங்க நான் பார்க்கல அதனால எனக்கு தெரியாதுங்க நான் சீமானன் அவருடைய அரசியலை சொல்றாங்க அதனால மக்கள் பாக்குறாங்க ஓட்டு போடுறாங்க தமிழக அரசியலுடைய சூப்பர் ஸ்டார் யாருன்னா வாக்காளர் வாக்காளர் மிச்சவங்கள்லாம் ஆக்டர்ஸ் தான் அதனால வாக்காளர்கள் தான் சூப்பர் ஸ்டார்